பூவே உனக்காக படத்தின் கதாநாயகியாக சங்கீதா அன்றும் இன்றும். படத்தில் Vijay க்கு அம்மா வழி பாட்டியாக வரும் சுகுமாரி இவர் ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்று மரணமடைந்தார். Vijay க்கு மாமி கதாபாத்திரத்தில் வரலட்சுமி அன்றும் இன்றும். படத்தில் Vijay க்கு வீடு கொடுத்து உதவும் மீசை முருகேசன் இவர் ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று மரணமடைந்தார். Vijay க்கு அம்மாவழி தாத்தாவாக வலம் வரும் நாகேஷ் இவர் ரெண்டாயிரத்தி ஒன்பது அன்று மரணமடைந்தார். Vijay க்கு மாமா கதாபாத்திரத்தில் ம மலேசியா வாசுதேவன் இவர் ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று மரணமடைந்தார். படத்தில் Vijay க்கு நண்பனாக வலம் வரும் மதன் பாபு அன்றும் இன்றும். படத்தில் சிறு குழந்தையாக வலம் வரும் ஷீலா அன்றும் இன்றும். Vijay க்கு அம்மா கதாபாத்திரத்தில் தரணி அன்றும் இன்றும். படத்தில் செகண்ட் ஹீரோயினியாக வலம் வரும் அஞ்சு அரவிந்த் அன்றும் இன்றும். படத்தின் கதாநாயகன் கதாபாத்திரத்தில் Vijay அன்றும் இன்றும். படத்தில் Vijay க்கு நண்பனாக வலம் வரும் சார்லி அன்றும் இன்றும். படத்தில் ஒரு பாட்டுக்கு மட்டும் வலம் வரும் முரளி ரெண்டாயிரத்தி பத்து அன்று இவர் மரணமடைந்தார். படத்தில் அப்பாவழி தாத்தாவாக வலம் வரும் நம்பியார் இவர் ரெண்டாயிரத்தி எட்டு அன்று மரணமடைந்தார். நம்பியாருக்கு ஜோடியாக வரும் விஜயகுமாரி அன்றும் இன்றும்.